வணக்கம் நண்பர்களே. இப்போ இன்றைக்கி வந்து ஒரு கோழிக்கு முள் அறுக்கலாம் அப்படின்ட்டு. ஏன்னா ரொம்ப லென்த்தாக இருக்குது, பிள்ளைங்க பிடிக்கிறதுக்கு பயப்படுறாங்க, கோழியை பிடிக்கிறதுக்கு பயப்படுறாங்க. அதனால் இந்த முள்ளை அறுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ உங்களுக்கு ஒன்று ஷேர் பண்ணி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இந்த நான் முள் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஷார்ப்பாக இருக்குது, நல்லா ஷார்ப்பாக இருக்குது. இந்த கோழிக்கு நம்ம முள் அறுத்துடலாம். இது வந்து ஒரு பொட்டை கோழி தான். பாருங்க, இது வந்து ஒரு பொட்டை கோழிங்க. இந்த கோழி அப்படியே இந்த முள்ளை அறுத்துடலாம் நம்ம. அது பாருங்க, இது ஒரு முள் அறுத்துட்டோம். பாருங்க, ரத்தம் வரல. ஏன்னா இந்த ஆக்ச பிளேடு வந்து நம்ம சூடு பண்ணியிருக்கோம். நல்லா பழுக்க காய வச்சு இந்த மாதிரி முள் அறுத்துட்டோம்னா கோழிக்கும் வலிக்காது, ரத்தம் ஒரு துளி கூட வராது, நல்லாயிருக்கும். ஒரு முள் அறுத்துட்டுங்க, இன்னொரு முள்ளும் அதே மாதிரி அறுத்துடலாம். பாருங்கள், இந்த முள்ளும் வந்து அதே மாதிரி அறுத்துடலாம். இதை வந்து நல்லா காய வச்சு அறுத்துக்கலாம். கொண்டு போய் கரெக்டாக வை. பாருங்க, இந்த முள்ளும் அறுத்தாச்சு. இதுலேயே ரத்தம் வரல. ஏன்னா நல்லா சூடு பண்ணி அறுத்ததுனால ரத்தம் வரல. இப்போ என்ன பண்ணலான்னா, மறுபடியும் இந்த ஆக்ச பிளேடை வந்து சூடு பண்ணி லைட்டாக இங்கே இப்படி வச்சு விட்றணும். நல்லா வச்சு விட்டோம்னா அது அப்படியே ஸ்ட்ராங் ஆகி ஒரு துளி அளவு கூட ரத்தம் வராது, எப்போவுமே வராது, அப்படியே நின்றுக்கும். அதனால் மறுபடியும் இதை சூடாக காய வச்சு இப்படி வச்சு விட்றணும்.
அதான் நண்பர்களே, இப்போ அந்த முள் அறுத்ததுக்கு பிறகு இப்படி அந்த சூடுபடுத்தின இடத்துல இப்படி வச்சுக்கலாம். இப்படி வச்சோம்னா அதுக்கு வந்து பிளட் வராது. நல்லா இப்படி அவ்வளோதான். இப்போ வந்து இந்த கோழிக்கு இங்கே வலிக்குமா வலிக்காதா நமக்கு தெரியாதுல்ல. அதனால் என்ன பண்ணுறோம்னா ஒரு அரை மாத்திரை பேராசிட்டமால் மாத்திரை, பேராசிட்டமால் டேப்லெட் வந்து ஒரு ஆஃப் டேப்லெட் 500 mgயில் ஒரு அரை மாத்திரை பேராசிட்டமால் மாத்திரையை கோழிக்கு நம்ம போட்டு விட்டுடலாம். அவ்வளோதாங்க, வேறு எதுவுமே தேவையில்லை. ஏன்னா அதுக்கு வலி எடுத்தாலும் எடுக்கலாம், நமக்கு தெரியாதுல்ல. அதனால் பேராசிட்டமால் வந்து ஓரளவுக்கு பெயின் கில்லர் மாதிரி தான். அதனால் ஒரு பாதி மாத்திரையை கோழிக்கு நம்ம போட்டு விட்டுடலாம். இந்த கோழி வந்து இன்னும் ஒரு 10-15 நாளில் முட்டைக்கு வந்துடும். அதனால் இப்போ இவ்வளோ முள் இருக்கிறதுனால தான் இதை அறுத்து எடுத்துட்டோம். சரி நண்பர்களே, நன்றி, வணக்கம்.